World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் வருங்கால ஆசிரியரும் எங்களது நிர்வாகக்குழு உறுப்பினருமான திருமதி வேதபிரபா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளிலும் சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படின்ற விஷயங்களை அற்புதமாக வந்து இன்றைக்கி சொல்ல இருக்காங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடை வந்து அதாவது இப்போ தான் புதிய மேடை. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட ஜாதக ரீதியாக பேச சொல்லியிருக்கேன். நான் இனிமேல் பேசுறது எல்லாமே ஜாதக ரீதியாக தான் பேசணும். ஏன்னா மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது உயர்நிலைக்கு போகும்போது அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்றதுனால இன்று முதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக கனெக்டட் தான் பேசணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ அற்புதமாக உங்கள் ஜாதகத்தில் நம்ம சூரியன் என்பது மாத கிரகம். ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து ஒரு மாத பலன் போடும்போது சூரியன் வச்சு கணிப்போம். ஸோ இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயங்களை அதை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்ற விஷயங்களை நம்ம உணரும் போது அதை இன்னும் தெளிவாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வாய்ப்பை அருளிய பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய குருநாதர் டாக்டர் மணிகண்டராஜா ஐயாவிற்கும் மற்றும் மருதமலை குருஜி மற்றும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு பேச இருக்க தலைப்பு பார்த்தா பன்னிரெண்டு பாவங்களில் சூரியன் என்ற பலன். இப்போ சூரியன்னாவே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அனைத்து அனைத்து உயிரினங்களுக்கும் நாயகன் சூரிய பகவான். அவர் வந்து என்ன பன்னிரெண்டு ராசியில் நிற்கும்போது அவர் வந்து என்னென்ன பலன் எப்படி இருப்பார். நம்மளோட ஆத்ம காரகனும் சூரியன் தான். இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா ஒளி அதி அதிக ஒளி பொருந்திய கிரகமும் சூரியன் தான். அதே மாதிரி அனைத்து உயிர்களோட ஆத்ம காரகனும் சூரியன் தான். நம்மளோட நவ கிரகங்களின் நாயகனும் சூரியன் தான். இப்போ சூரியனை பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிர் காரகத்துவத்தில் எதை எதெல்லாம் சூரியன் குறிக்கிறார் அப்படின்னா தந்தை வழி, நம்மளுடைய தந்தை வழி உறவுகள், தந்தையை சூரியன் தான் குறிக்கிறாரு.
Hello hello.
தந்தை வழி உறவுகளையும் சூரியன் தான் குறிக்கிறாரு. ஒரு பெண்ணுக்கு வந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் போய் அந்த பெண்ணுக்கு வந்து மாமனார், அதுவும் வந்து ஒரு தந்தை. அப்போ வந்து அங்கேயும் வந்து சூரிய பகவான் தான் குறிக்கிறார். த மாமனாரையும் சூரிய பகவானாக செயல்பட வைக்கிறார். சூரியனுங்கும்போது அனை அனைத்து ஜீவராசிகளுக்கும் சூரியன் வந்து மிகவும் ஒளி பொருந்திய கிரகமாக இருக்கிறதுனால நம்ம ஆத்மா உடலில் பரிபூரணமாக இயங்கி கொண்டிருப்பவர் சூரியன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் மூலியமாக நமக்கு என்னென்ன எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது, தொழில் ரீதியாக பார்க்கும்போது சூரியன் வந்து அரசாங்கம் சார்ந்த தொழில் அனைத்துலேயும் இடம் பெறார். இப்போ அரசாங்கம்னா ஒரு தலைநகரம் இருக்குது அப்படின்னா அந்த தலைநகரத்தில் சூரியன் அதிக அதிகமாக செயல்படுவார். ஏன்னா அங்கே விஐபிஸ் தலைவர்கள் அதிகமாக இடம் பெறுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அதிக இடம் பெறார். ஒரு ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல சூரியன் வந்து அங்கே அதிக ப அதிக திக்பலம் பெற்று இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சூரியன் ஒரு அரசு அதிகாரிகளை சந்திக்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல சூரியன் நல்லா இருக்கிற டைமில் போய் சந்திக்க போனோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம போகிற செயல்கள் அனைத்தும் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ நிதியில் நிதி நிதி சார்ந்த பிரச்சனை, நிரந்தர வருமானம், இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூரியன் வந்து ஒரு நல்ல திக்பலம் பெற்று இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு சிலருக்கு வந்து தொழில் சார்ந்த சின்ன சின்ன அரசு சார்ந்த இடையூறுகள் வருது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட திசையில் பார்த்தீங்கன்னா ராகுவோ சனியோ போகும்போது தான் அவங்களுக்கு அது மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படும். அப்போ வந்து அவங்க வந்து அது சார்ந்த வழிபாடுகள் எடுத்து அதை வந்து அவங்க நிவர்த்தி செஞ்சுக்கணும். இப்போ வந்து தங்கத்தை உருக்குற தொழிலும் சூரியனோட ஆதிக்கத்தில் தான் வரும். அதே மாதிரி தந்தை வழி தொழில்கள், குலதெய்வ, இப்போ வந்து குலத்தொழில்கள் நிறைய பேர் செய்ய செய்ய செஞ்சிட்ருப்பாங்க. அது வந்து அந்த அவங்களோட தந்தை செய்வாங்க, அடுத்து மகன் செய்வாங்க. அதுவும் வந்து சூரியனோட ஆதிக்கத்தில் தான் அதுவும் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா த வந்து விண்வெளித்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் சூரியன் வந்து நல்லா இருக்கணும். இது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியனோட நல்ல ஒரு நிலைமையில இருந்தால், சூரியனோட ஆதிக்கம் நல்ல நிலைமையில இடம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவங்க இது மாதிரி தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனால் உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், நம்ம உடல் உறுப்பில் இருக்க எல்லா ராஜ உறுப்புகளுக்குமே காரகர் வந்து சூரிய பகவான். அப்போ பார்த்தீங்கன்னா க இப்போ வந்து த தலையில் ஒரு சிலருக்கு தலைவலி வருதுன்னா சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால தான் அவருக்கு வந்து அந்த தலைவலி வரும். அதே மாதிரி கா வயிற்றில் அடிவயிறு, இதயம் சம்மந்தப்பட்டது, உஷ்ண நோய், அடிக்கடி சூடு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்து சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் இது மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து சூரியனோட காரகத்துவத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பாவத்தில் சூரியன் மேசத்தில் இருந்தால் நமக்கு என்ன செய்வார்? மேச ராசியில் சூரியன் இருக்கும்போது அவர் வந்து எப்படி இருப்பார் மேச ராசிக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசம் வந்து நம்ம காலபுருஷனோட முதல் வீடு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சூரியனுக்கு வந்து உச்ச வீடு. அங்கே வந்து அவர் மேசராசிக்காரர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர், புகழ், அதிகார தோரணை அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒருத்தவங்களை ஆளுமை பண்ணக்கூடிய திறமை இருக்கும். ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்தா அது வந்து நல்ல ஒரு தலைமை ஏற்று நல்ல ஒரு நிர்வாக திறமையாக வந்து மேசராசிக்க மேசத்தில் சூரியன் இருக்கிறவங்க வந்து செயல்படுவாங்க. நல்லா அந்த பொறுப்பாக செயல்பட்டு அந்த வேலையை வந்து நல்ல வெற்றிகரமாக நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து அவர் வந்து மேசத்தில் சூ சூரியன் அங்கே இருக்கும்போது அவருக்கு வந்து நன்மையும் வரும், தீமையும் வரும். அவர் எந்த பொறுப்பை ஏற்ற செய ஒரு நிர்வாக பொறுப்பை ஏற்று செயல்படும் போது அந்த இடத்துல ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து சேர்ந்து தான் செயல்படும். நாலு பேர் நல்லதும் சொல்லுவாங்க, நாலு பேர் வந்து அவரை தீமையாகவும் சொல்லுவாங்க. அதை வந்து அவர் பொருட்படுத்தாமல் அவரோட ஆளுமை திறத்தினால அந்த இடத்துல தொழிலை வந்து சிறப்பாக செய்யணும், செய்வார் கண்டிப்பாக. அவர் வந்து தொழிலில் நல்ல மேன்மை நிலைக்கு வருவாங்க. மேசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் என் நல்ல ஒரு மிடுக்கான தோற்றம், நல்ல ஒரு கூர்மையான அறிவு அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதே வந்து பேச்சில் வந்து மிடுக்கிடும் தன்மை இருக்கும், ஒரு கம்பீரமாக இருக்கும். இப்போ மேசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து எந்த மாதத்தில் பிறந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேசத்தில் வந்து சூரியன் இடம்பெற்று இருக்கும். மேச ராசியில் மே மேசம் மேசத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கும். அடுத்தது வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம். இப்போ ரிஷப ராசியில் வந்து சுக்கிரன் இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படின்னா நல் நல்ல ஒரு நல்ல ஒரு நடை உடை பாவனை பார்க்கலாம், அவங்ககிட்ட ஒரு நல்ல கம்பீரமான தோற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீடு இல்லை, ஆனால் இருந்தாலும் சூரியனுக்கு அது பகை வீடு. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எதையும் வந்து ஒரு பொருள்படுத்த மாட்டாங்க. கலைத்துறையில் நல்ல ஈடுபாடோட செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து கலை நயத்தோட ஈடுபடுவாங்க. கலை நயத்தோடு ஈடுபடுவாங்க. கவிதையில் அது மாதிரி ஈற்ற கவிதை எழுதல் எழுதுவது, கலைத்துறையில் ஈடுபடுவது, நடிப்புத்தன்மையில் ஈடுபடுவது. ஏன்னா அங்கே சுக்கிரன் இருக்கும்போது சூ சுக்கிரனோட வீடு, ஆனால் சூரியன் வைகாசி மாதம் அப்பங்கும்போது அங்கே வந்து அவங்க அதிகமாக இருப்பாங்க. ஆனால் தாய் தந்தைக்கு வந்து குழந்தைக்கு தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு ஒரு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. தந்தையினால் மகனுக்கு வந்து அந்த இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். வைகாசி மாதத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க. அப்புறம் பார்த்தா அவங்க வந்து எல்லாத்திட்டையும் நல்லா பழகுவாங்க. ஆனால் வைகாசி மாதம் சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கும்போது பிறந்திருக்கிறவங்க பார்த்தா சிறு வயதிலேயே கண்ணாடி அணிவார்கள். அவங்களுக்கு வந்து வலது கண் வந்து பாதிப்பு சீக்கிரம் விரைவில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அங்கே வந்து சூரியன் வந்து இருக்கனால வலது கண் பார்வை வந்து கொஞ்சம் ம மக்களாகி சீக்கிரம் வந்து கண்ணாடி வந்து அணியக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒற்றை தலைவலி ஏற்படும். ஒற்றை தலைவலி, சி இது மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள், தலையில் அடிபடுறது, இது மாதிரியெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் அவங்க வந்து பாதுகாத்து கரெக்டாக இருந்துக்கணும். அதே மாதிரி மிதுனம். மிதுனம்னா என்ன? புதனோட வீடு. மிதுனம் வந்து புதனோட வீடு. சூரியனுக்கு என்ன வீடு? அதி நட்பு வீடு. அப்போ பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக செலவாளியாக இருப்பாங்க. அதிக செலவாளியாக இருப்பாங்க. அதே வந்து எப்படி பல பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வரும், யார் மூலியமா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாக தான் அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். நண்பர்களுக்காக போய் ஜாமீன் கையெழுத்து போடுவாங்க. நண்பர்களுக்காக போய் ஃப்ரெண்ட்ஸுட்டு சர்க்கிளில் ப பேசி பணம் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி அவங்க வந்து நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்தும் போது அந்த இடத்துல என்ன ஆகுனா, நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்க குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படும். ஜாமீன் கையெழுத்து போட போகும்போதும் அங்கே வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் நண்பர்கள் வந்து அந்த பணத்தை கட்ட மாட்டாங்க, இவர் போய் மாட்டிப்பார். அதனால் வந்து அது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் வந்து ஏ ஏற்படும்.
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வந்து சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து க சின்ன வயதுலேயே அவங்களுக்கு ஒரு டென்த்து ப்ளஸ் டூ படிக்கும்போது கல்வியில் சிறு சிறு தடைகள் ஏற்படும். படிப்பில் வந்து அவங்க வந்து முழு கவனம் செலுத்த முடியாது. சின்ன சின்ன இடையூறுகள், அவங்க குடும்ப பிரச்சனையினால் வந்து படிப்பை விட்டுட்டு தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேயே படிப்பில் வந்து ஒரு தடை ஏற்படும். அப்படி மிதுனத்தில் சூரியன் இருக்க பிறந்திருக்க குழந்தைங்களுக்கு சின்ன ஒரு எட்டாவது ஏழாவது வரும்போது அவங்கள என்ன பண்ணணும்னா ஒரு ஹாஸ்டலில் விட்டு படிக்க படிக்க அனுப்பிடணும். அப்போ மிதுனத்தில் சூரியன் எந்த மாதத்துல இருப்பார்னா ஆனி மாதத்துல இருப்பார். ஆனி மாதத்துல இருக்கும்போது அந்த வந்து சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ வந்து நீங்கள் அது பார்த்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கல்விக்கான எதிர்காலத்தை நம்ம அமைச்சு கொடுத்துடணும். அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா என்னதான் ஆனால் அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் புகழை வந்து அந்த குழந்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகனுக்கும் அப்பாவுக்கும் உள்ள நல்ல பாண்டிங் வந்து நல்ல ஒரு திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் ஆனி மாதம் கடகத்தில் கடகம் வந்து சூரியனுக்கு சு கடகராசியில் வந்து சூரியன் இருக்க பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுகபோகமாக இருப்பாங்க. கடகராசிக்காரரை ப கடகத்தில் வந்து சூரியன் இருக்க பிறந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுகபோகத்தோடு இருக்கும். அதிக செலவு செய்பவர்களாகவும் இருப்பாங்க. அதிக செலவு அவங்ககிட்ட வந்து சின்ன சின்ன பொறாமை குணங்கள்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சொத்து சேர்ப்பதில் அந்த குல சொத்து சேர்ப்பதில் வந்து அதிக நாட்டம் அவங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வா சின்ன அவங்களுக்கு வந்து சின்னதுலேயே வாகனம் எல்லா வாகனமும் ஓட்டணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் வந்து ஏற்றம் இறக்கம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆடி மாதத்துல வந்து கடகத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துக்கு தாய் தந்தையர் மீது நல்ல ஒரு பற்று இருக்கும். நல்ல எல்லாத்தோடையும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ரீதியாக வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கும். அப்போ வந்து நம்ம பொழுதுனைக்கு மருத்துவரை சார வேண்டி இருக்கனால நல்லா ஒரு கவனமாக அந்த குழந்தைகளை பார்த்துக்கணும். சிம்மம், நம்ம சிம்மனாவே வந்து சொல்லவே வேணாம். நம்ம மேச ராசிக்கு அது அஞ்சாம் வீடு, காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு மேசம். அப்போ வந்து அது சூரியனோட ஆட்சி வீடு, அவரோட வீடு. அப்போ வந்து அங்கே என்ன பண்ணுவாருன்னா நல்ல ஒரு நல்ல எதுலேயுமே நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம், மிடுக்கான உருவம் இருக்கும். எதுலேயும் நம்ம எதுலேயும் வில்லா will power வந்து அவங்க சிம்மராசியில் சிம்மத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு will power அதிகமாக இருக்கும். எதையும் சாதிச்சிருவோம், நம்ம யாருக்கும் விட்டு கொடுத்து விட்டு போ விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை வந்து கணிக்கக்கூடிய ஒரு சூட்சமம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பின்னால் என்ன நடக்குது அப்படிங்கிறத டக்குன்னு ஒரு கணிப்பு கணிச்சிருவாங்க. அது கணிச்சாங்கன்னா அவங்க கரெக்டாக இருக்கும். அதிக மாதிரி அவங்க சுய முன்னேற்றத்தில் தான் அவங்க முன்னா முன்னால் வருவாங்க. தாய் தந்தையரோட சொத்தெல்லாம் வந்து அவ அதிகமாக செயல்படுத்தாமல் தன்னோட சொந்த முயற்சியினால் அவங்க வந்து வெற்றி வெற்றி பெறுவாங்க.
அவங்க எந்த துறையை எடுத்து செயல்படுறாங்களோ அந்த துறையில் ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடியவராக வந்து சிம்ம ராசிக்காரர் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அவங்க வந்து எப்படின்னா குலதெய்வத்துக்கு வந்து அடிக்கடி போய் வழிபாடு எடுக்க எடுக்க அவங்க குலதெய்வம் வந்து அவங்களுக்கு முன்னின்று வந்து வழி வழி நடத்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆவணி மாதத்தில் பிறக்கிற பிறந்த குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து சூரியன் வந்து சிம்மத்தில் வந்து இருக்கும். அப்போ வந்து அவங்க எல்லாமே சிம்மனாவே ஐந்தாம் வீடு, அவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரர், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார் சூரியன். அது கன்னி வீடு. மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீடு. இந்த வீடு வந்து சூரியனுக்கு இது நட்பு வீடு தான். ஆனால் மிதுனம் வந்து ஆண் வீடு, இது வந்து கன்னி வந்து புதனோட பெண் வீடு. இவங்ககிட்ட வந்து ஒரு நளினத்தன்மை இருக்கும். எந்த இடத்துல எப்படி செயல்படணும் அப்படிங்கிற ஒரு நளினத்தன்மை வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு தந்திரசாலியாகவும் செயல்பட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல சூரியனும் புதனும் அங்கே இருக்கும்போது புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க அதை. அங்கே வந்து என்னென்னா யார்கிட்டும் பகைச்சிக்க மாட்டாங்க, யாரையும் பகையாளியாக நினைக்க மாட்டாங்க. எல்லாரையும் நன் நான் அவங்கள யார் திட்டினாலும் அவங்கள வந்து ஒரு நண்பராக வந்து தான் செயல்படுத்திப்பாங்க. யாரையும் வந்து பகைக்கக்கூடாது, எல்லாரும் நமக்கு வேணும், உறவுகள் எல்லாரும் வேணும், யாரையும் நம்மளால நோகடிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா கன்னியில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த மாதம்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்க பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தந்திரத்தனம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ வந்து துலாம், இது வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு. இது வந்து வந்து நீச்ச வீடு. இது எப்படின்னா பாதி சுபர் பாதி அசுபராக வந்து செயல்படுவார் சூரிய பகவான். அப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை ஒரு ஒரு செயலை செஞ்சுட்டு இது மூலியமாகவே நான் செஞ்சது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு ஒரு யார்கிட்டையும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஒரு பாண்டிங் வந்து சரியாக இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே அந்த அம்மா சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அப்படிங்கும்போது அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்ககிட்ட கம்மியாக இருக்கும். அப்போ வந்து இவங்களை ஆனால் அரசு சார்ந்த உதவிகளில் இவங்க எதுவும் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அதை ஒரு ரேஷன் கார்டாகட்டும் ஒரு ஆதார் கார்டாகட்டும் அதெல்லாம் வாங்கி வைக்கணுமா அப்படின்னு அதில் ஒரு விதந்தாவாதமாக பதில் பேசுவாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஐப்பசி மாதம் பிறக்கிறதுனால அங்கே நீச்சமாகறார் சூரியன். அதனால் இவங்ககிட்ட இப்படி ஒரு பேச்சு எதையும் வந்து எதுலேயும் வந்து ஒரு முரட்டான தனமாக தான் செயல்படுவாங்க துலா ராசிக்காரர். அடுத்தது விருச்சகம். இது மேசத்துக்கு வந்து எட்டாம் வீடு. சூரிய பகவானுக்கு ஒரு நட்பு வீடு, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. இங்கே வந்து என்னென்னா நல்ல தைரியசாலித்தனமாக இருப்பாங்க, நல்ல சூழ்ச்சிக்காரராக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு காரியவாதினே சொல்லலாம். அன அனைத்து செயல்களையும் ஒரு சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. ஆராய்ச்சியாளர், விண்வெளி சம்மந்தப்பட்ட துறையில் வந்து எல்லாம் ஆராய்ச்சியாளர், மருத்துவத்தில் தனித்தனி முத்திரை பதிக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவர், விஞ்ஞானம், துப்பறிவர், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா துறையில் இருக்கவங்க விருச்சகத்தில் வந்து சூரியன் இருக்க பிறந்தாங்க. அது வந்து கார்த்திகை மாதம். அப்போ வந்து அங்கே வந்து ஜோதி ஒளி, கார்த்திகை தீபம் ஏற்றமில்ல, அப்போ வந்து பிரகாசமாக இருக்குது. அப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து நல்ல ஒரு எல்லாத்துலேயுமே எதையும் கற்று அப்சர்வ் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நீங்கள் எதில் சொல்லி கொடுத்தீங்கனாலும் அந்த துறையில் அவங்க தனி முத்திரை பதிச்சிருவாங்க. அடுத்து தனுசு. இது வந்து தனுர் மண்டலம்னு சொல்லலாம். இப்போ வந்து மேசத்திற்கு ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடுனால அது ஒரு குருவோட வீடு. இது வந்து சூரிய பகவானுக்கு வந்து ஒரு நட்பு வீடு. அப்படி பார்க்கும்போது வந்து இவங்ககிட்ட சுய ஒழுக்கம் இருக்கும், ஒரு கட்டுப்பாடை, தன்னம்பிக்கை. இப்போ வந்து இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கல்வி, குழந்தைகள் மூலம் நல்ல ஒரு பேர் புகழ். தனுசு ராசியில் ஒரு தனுசுல ஒரு சூரியன் இருக்க பிறந்த குழந்தைங்க படிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேர் புகழ், அவங்க அப்பாவுக்கு நல்ல ஒழுக்கத்தை சம்பாரித்து கொடுப்பாங்க. அந்த குழந்தை மூலியமாக அந்த தந்தைக்கு ஒரு நல்ல ஒரு பெயர் புகழ், நல்ல ஒரு செல்வாக்கு, அது மாதிரி வந்து சூரிய பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இவருக்கு வந்து ஒரு புகழ், கீர்த்தி, இதெல்லாம் வந்து அனைவருடைய அனுகிரகம், நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் இது மாதிரி வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். மார்கழி மாதத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தான் தனுசுல வந்து கண்டிப்பாக சூரியன் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகரம், மேசராசிக்கு வந்து பத்தாம் வீடு. இது சூரிய சூரியனுக்கு ஒரு பகை வீடு, காலபுருஷனுக்கு வந்து பக்க பத்தாம் வீடு. அப்போ வந்து இங்கே வந்து சிம்மத்துக்கு வந்து அது ஆறாம் வீடாக வருது. இங்கே பார்த்திங்கன்னா இவங்க எப்படின்னா நல்லா திட்டமிட்டு செயல்படுவாங்க. தந்தையோட தந்தை ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா மகன் வந்து அதுக்கு மேலே அந்த தொழில் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கு ஏற்படும். தந்தை வந்து எப்படின்னா தந்தை வந்து செய்கிற தொழிலே இருந்து மகன் எடுத்து செய்வார். செஞ்சாருன்னா நல்ல ஒரு டெவலப், அப்பாவோட மகன் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வந்து த இது வந்து மார்கழி அந்த தை மாதம் பிறக்கிற குழந்தைக்கு தான் வந்து மகரத்தில் வந்து சூரியன் இருக்கும். இந்த வந்து த மகனால் வந்து தந்தைக்கு வந்து ஒரு பேர் புகழை வந்து ஏற்படுத்துவார். கும்பம், இது வந்து மேசத்திற்கு வந்து பதினோராம் வீடு. இது சூரிய பகவானுக்கு இது வந்து பகை வீடு. இது வந்து இவர் எப்படின்னா கும்பராசியில் வந்து சூரியன் இருக்க பிறந்தவர்கள் வந்து நல்லா உழைப்பாங்க. உழைச்சி நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவ இவர் மூலியமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் இவர் வந்து காலத்துக்கும் உழைச்சி கொண்டே தான் இருப்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க எப்போதும் உழைச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க சொந்த பந்தமெல்லாம் இவரை வந்து நல்லா பயன்படுத்திப்பாங்க. அப்படிங்க பார்த்திங்கன்னா இது வந்து கும்பத்தில் சூரியன் எப்போனா மாசி மாதம் இருப்பார். மாசி மாதத்தில் வந்து கும்பத்தில் சூரியன் இருக்க போது பிறந்த குழந்தைகள் வந்து இது மாதிரி செயல்பாடுகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து கல்வி பார்த்திங்கன்னா ஒரு கல்வியில் வந்து சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் நல்ல ஒரு இது வந்து பாண்டிங் வந்து இருக்கும் அவங்களுக்கு. அதே மீனம், மீனம் வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு. இது பார்த்திங்கன்னா சூரியனுக்கு வந்து ஒரு நட்பு வீடு. இதுவும் ஒரு பெண் பெண் இது வந்து இது ஆன்மீக வலிமை மிக்க ஒரு வீடு. இதில் வந்து தெய்வீக அருள் வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். மீனராசிக்காரருக்கு இவங்க வந்து அதிகம் விரயம் செய்வாங்க. எந்த ஒரு விரயமாக இருந்தாலும் அதில் ஒரு ஒரு ஆராய்ச்சி வந்து ஏற்படுத்துவாங்க. இது எதுக்கு எந்த ஒரு ஆன்மீகமான ஒரு விரயம் செய்வாங்க. இருந்தாலும் அந்த விரயத்தில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அது நம்ம செய்யறது வந்து என் மறைமுகமாக அது வந்து இந்த ஆன்மீக ரீதியாக ஒரு நல்ல ஒரு நிலைமையை வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மறைமுக தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து ஒரு வந்து வெளிப்படையாக எதையும் செய்ய மாட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகளே சந்திக்க போகிறாங்கன்னா ஒரு மறைமுக தொடர்பாக தான் போய் பார்ப்பாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் தான் போய் பார்ப்பாங்க. எந்த இடத்துலையும் ஒரு அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும். ப இப்போ வந்து பல வேள்விகள், யாகங்கள், பக்தி மார்க்கமான அதிக ஈடுபாடு வந்து இந்த ம மீனத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து ப பல பிறவி, நம்ம எந்த பிறவி இப்போ பிறவி இது இது எத்தனாவது பிறவியாக இருக்கும், நம்ம எதை பற்றினா அதில் ஒரு ஆராய்ச்சியோடு அவங்க செயல்படுவாங்க. இவங்க வந்து மௌனமாக மௌனமாக இருந்தே அதிக ஒரு காரியத்தை வந்து சாதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ மீனத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் பங்குனி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே மீனத்தில் வந்து சூரியன் இருக்கும். இப்போ வந்து பன்னிரெண்டு ராசியிலையும் வந்து எந்தெந்த மாதத்தில் எப்படி சூரியன் இருக்கும், அது மூலியமாக அவங்க எப்படி இருப்பாங்க, இது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் நம்ம இதை வந்து எடுத்துக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அது சூரியனோட எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்குது, அது எந்தெந்த கிரகங்கள் பார்வை பெற்று தொடர்பு பெற்று இருக்கும்போது அங்கே வந்து அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் சி கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். இப்போ இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்து எங்களுடைய குருநாதருக்கும் மற்றும் முத்துப்பாண்டி ஐயாவிற்கும் மருதமலை குருஜிக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி.
வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அம்மா அவர்களுக்கு நம்மளது குருநாதர் அவர்கள் இப்பொழுது நூலை கொடுத்து கௌரவம் செய்வார். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.